வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம பார்க்குற செடி ரெய்னி லில்லியோட இலை, காஞ்சி போன இலை. அந்த செடி செய்யும் அற்புதத்தை பாருங்கள். இந்த தொட்டியில் வச்சுருக்கோம், தொட்டியில் தான் வச்சுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இதெல்லாம் காஞ்சி போன இலை. இந்த இலையை எப்படி கூட்டி கொண்டாந்து இந்த தொட்டியோட நுனியில் கொண்டாந்து தள்ளுதுன்னு பாருங்கள். புது இலையை முளைக்கவும் பழைய இலையை எப்படி கொண்டாந்து தள்ளுதுன்னு பாருங்க. தொட்டியோட எல்லா பக்கமுமே இது வந்திருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த இலை, இந்த காஞ்சி போன இலை தெரியுதா? செமையாக இருக்கா? அது எப்படி தன்னோட இடத்த பழசை கழிச்சிட்டு புது இலை முளைக்குதுன்னு பாருங்க. இது புதுசு, இங்கே பாருங்க. பழைய இலைகளை எப்படி கொண்டாந்து இவ்வளோ அடர்த்தியான இடத்துக்குள்ளே இருந்து பழைய இலையை எப்படி கொண்டாந்து வெளியே தள்ளுதுன்னு தெரியலை. பாருங்க, எப்படி இப்படி வளர்ந்து நம்மளுக்கு எவ்வளோ அழகாக காட்சி அளிக்குதுன்னு பாருங்கள். பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இவ்வளோ புது இலைகள் வருது. பழைய இலைகள் இந்த மணிக்கு இடத்துல தானே இருக்கும், சென்டரில் தானே இருக்கும். ஆனால் அந்த இலையை கொண்டாந்து தொட்டிக்கு பக்கத்தில் தள்ளி விட்டுருது, கழிச்சிருது பழைய இலையை. நம்மளுக்கு வேலை ஸ்லோவாகிடுது. பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இப்படி பூக்கிற செடி எவ்வளோ அழகாக அதனோட காஞ்ச இலைய வாழ்ந்து முடிஞ்சதை எப்படி ஓரம் கட்டி தள்ளுதுன்னு பாருங்க. அதுக்கு என்ன கை இருக்கா கால் இருக்கா எட்டி வெளியே தள்ளுறதுக்கு? பாருங்க, செம்மையாக செம்ம ஃப்ரெண்ட்ஸ். நம்மளுக்கு ஒரு பயன்படாத பொருளை எப்படி மூலையில் தள்ளுதுன்னு பாருங்கள் இந்த செடி. இதுக்கான காரணம் யாருக்காவது தெரியுமா ஃப்ரெண்ட்ஸ்? தெரிஞ்சால் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஈஸியாக இதை நம்ம ரிமூவ் பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ், அழகாக ஒரு செகண்டு தான். கெட்ட அலப்பறையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு பின்னாடி ஒரு அழகு, எப்படி அழகாக உயிர் வாழுதுன்னு பாருங்கள். நம்ம ரெய்னி லில்லி தன்னோட இனத்தை பெருக்குது, பழசை கழிச்சு.
அருமை நண்பர்களே, நன்றி. நாளைக்கு வேற ஒரு ஓவியத்தோடு சந்திக்கிறேன்.